வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞானக்களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 59, கூட்டுறவு பொருளாதாரம் என்ற தலைப்பில் அமைந்த கவிதை. செல்வந்தர் வாழ்க்கை நிலை பாதிக்காத சீர்திருத்த பொது உடைமை முறை வகுத்து செல்வந்தர் ஆதரவும் மனம் உவந்த சிறந்த ஒரு கூட்டுறவும் பெற்று உய்வோம். செல்வந்தர், தொழில் நிபுணர், விஞ்ஞானத்தார் சேர்ந்த ஒரு நிர்வாக சபையின் மூலம் செல்வத்தை மக்கள் பொது உடைமையாக்கும் திருப்பணியை அறிஞர்களே தொடங்க வேண்டும். அருட்தந்தையின் கருணை உள்ளம், அதனால தான் அவரை அருட்தந்தைன்னு சொல்கிறோம். இந்த செல்வந்தர்கள் வாழ்க்கை நிலையும் பாதிக்கக்கூடாது. செல்வந்தர்களும் மனிதர்கள் தானே. இதுவரை அவர்கள் சேர்த்த செல்வமும் இதுவரை அனுமதிக்கப்பட்ட விதிகளின் படிதானே சேர்த்துருக்காங்க. அதனால் நம்ம என்ன செய்யணும்? செல்வந்தர்கள் வாழ்க்கை நிலையும் பாதிக்காத வண்ணம் ஒரு சீர்திருத்த பொது உடைமை முறை வகுக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு செல்வந்தர் ஆதரவு கிட்டும். அது மட்டுமல்ல, செல்வந்தர்கள் மனமும் மகிழ்ச்சி அடையும் வண்ணம் ஒரு சிறந்த கூட்டுறவு முறையை நாம் வகுத்து கொள்ள வேண்டும். செல்வந்தர்கள், தொழில் தெரிந்த தொழில் நிபுணர்கள், அதே போல விஞ்ஞானம் அறிவியல் அறிந்தவர்கள், இவர்களையெல்லாம் ஒரு குழுவாக வைத்து இந்த நிர்வாக சபையின் மூலம் இன்று உள்ள செல்வத்தை மக்கள் பொது உடைமையாக்கும் அந்த உயர்ந்த செயலை திருப்பணி என்றே அருட்தந்தை குறிப்பிடுகிறார்கள். அந்த உயர்ந்த செயலை வேற யார் செய்ய முடியும் அறிஞர்களைத் தவிர? எனவே அறிஞர்கள்தான் ஒன்று கூடி சிந்தித்து ஒரு புதிய சீர்திருத்த முறை வகுத்து அந்த முறையினால் செல்வந்தர்களும் பாதிக்காத வண்ணம் அவர்கள் மனமும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளும் வகையில் ஒரு புதிய பொருளாதார பொது உடைமை முறை வகுத்து செயல்படுத்த வேண்டும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.